Physical fitness என்ன என்ன, அதை எப்படி மெஷர் பண்ணலாம், இது ரெண்டையும் பார்க்கலாம். உடம்புல எவ்வளோ கொழுப்பு இருக்குது, எவ்வளோ தசைகள் இருக்குது, எலும்பு எப்படி இருக்குது, மற்ற உறுப்புகள்லாம் எப்படி இருக்குது. இண்டிபெண்டன்ஸ்னால் நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கலாம். நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கலாம். இந்த மூணு விரல் எடுத்துங்க, இப்படி இந்த இடத்துல இந்த பரிசோதனைக்கு நம்ம வந்து நாடி துடிப்பை ஏற்றி விடணும். இதை எப்படி ஏற்றி விடலாம்? ஒரு சின்ன exercise. நேயர்களுக்கு வணக்கம். முதுமையை வெல்வோம் வரிசையில் தொடர்ந்து வாய்ப்பளித்து வரும் சேனல் நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் நல்ல ஆதரவு வழங்கி வரும் நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. என்ன முதல் தடவை பார்க்குறவங்களுக்கு என் பேர் ஹரி. நான் மன அமைதியை பற்றி விரிவான புத்தகம் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன், Searching for Self in Pursuit of Inner Peace. இன்னைக்கு நம்ம ஃபிசிக்கல் fitness ஐ பற்றி பார்க்கலாம். ஃபிசிக்கல் fitness என்ன என்ன, அதை எப்படி மெஷர் பண்ணலாம், இது ரெண்டையும் பார்க்கலாம். முதல்ல ஃபிசிக்கல் fitnessனா என்ன? ஃபிசிக்கல் fitness முத முக்கிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமானது வந்து கார்டியோ வாஸ்குலார் என்டியூரன்ஸ். அதாவது இதயம் இரத்த ஓட்டம் ரொம்ப சீராக நல்லா இருக்கணும். இது வந்து உடம்புல எல்லா பகுதிக்கும் ஆக்சிஜன் எடுத்துகிட்டு போகணும். ரெண்டாவது வந்து மஸ்குலார் ஸ்ட்ரென்த், தசைகளின் வலிமை, எவ்வளோ கடினமான வேலையை நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிறது. மூணாவது வந்து மஸ்குலார் என்டியூரன்ஸ், எவ் எவ்வளோ நேரம் நம்ம வந்து டயர்டாகாமல் வேலை செய்ய முடியும் அது. நாலாவது வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி, நம்ம மூட்டுகள் எல்லாம் நல்லா ஃப்ரீயாக இருக்கா, வலி இல்லாமல் இருக்கா, நம்மளால ஃப்ரீயாக நடக்க முடியுமா, எந்த வேலையும் ஃப்ரீயாக செய்ய முடியுமா. கடைசியில் வந்து பாடி காம்போசிஷன், உடம்புல எவ்வளோ கொழுப்பு இருக்குது, எவ்வளோ தசைகள் இருக்குது, எலும்பு எப்படி இருக்குது, மற்ற உறுப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது. இதுதாங்க ஃபிசிக்கல் fitness. நம்ம ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து முதல்ல வியாதிகள் அவ்வளோவா வராது. நீண்ட கால வியாதிகள், க்ரானிக் டிசீசஸை நல்லா மேனேஜ் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து ஒரு மொபிலிட்டி இருக்கும், எங்கேயும் போகலாம், எங்கேயும் வரலாம், படி ஏறலாம், நடந்து போகலாம், இதெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். அடுத்து வந்து எமோஷனல் வெல்னஸ், மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் இருக்காது, காக்னிட்டிவ் டிக்ளைன் இருக்காது. நம்ம சுற்றி என்ன நடக்குதுங்கிறது நம்மளுக்கு புரியும். இந்த இந்த காக்னிட்டிவ் டிக்ளைன் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு எதுவுமே புரியாமல் போயிடும், அது போ ஆகாது. அதுக்கப்புறம் சோஷியல் என்கேஜ்மெண்ட்டு, நம்ம வீட்டில், நம்ம குடும்பத்தில், நம்ம சொசைட்டியில் நம்ம ஒரு முக்கிய நண்பராக நபராக இருக்கலாம், நிறைய வேலைகள் செய்யலாம். அப்புறம் கடைசியாக இண்டிபெண்டன்ஸ்னால் நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கிறது. நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கலாம். இதுதாங்க ஃபிசிக்கல் fitness. அடுத்து நம்ம இந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸை எப்படி மெஷர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியமானது வந்து கார்டியோ வாஸ்குலர் என்டியூரன்ஸ். அதாவது நம்ம இதயம் நல்லா துடிக்குதா, ரத்த ஓட்டம் சீராக இருக்கா, எல்லா பகுதிக்கும் ஆக்சிஜன் போகுதாங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்ம நாடி துடிப்புலேருந்து தெரிஞ்சுக்கலாம். மனிதனுக்கு நாடி வந்து ஒரு நிமிஷத்துக்கு அறுபதுலேருந்து நூறு தடவை வரைக்கும் துடிக்கணும். இதை நம்ம ஒரு பல்ஸ் ஆக்சிமீட்டரோ இல்லை ஒரு ரிஸ்ட் பேண்டோ இல்லை மொபைல் ஸ்மார்ட் ஃபோனோ எதையும் யூஸ் பண்ணி நம்ம கணிக்கலாம். ஆனால் அதெல்லாம் தேவையில்லை. இதுக்கு ஒரு சுலபமான வழி இருக்குது. இந்த மூணு விரல் எடுத்துங்க, இப்படி இந்த இடத்துல இப்படி வச்சிங்கன்னா நடுவிரல்ல நாடி துடிக்கிறது தெரியும். இப்படி வச்சுக்கலாம். முதல்ல நாடி துடிக்கிறத கவுண்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் ஒரு சுவர் கடிகாரமோ இல்லை ஒரு மொபைல் ஃபோனில் கடிகாரமோ வச்சு ஆறு செகண்டுக்கு கவுண்ட் பண்ணுங்க. ஆறு செகண்டுக்கு ஆறு தடவைலேருந்து பத்து தடவை வரைக்கும் துடிக்கணும். இது ஒரு நிமிஷத்துக்கு அறுபதுலேருந்து நூறு வரைக்கும். இந்த இதை வந்து ஒன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன பரிசோதனை பண்ணலாம். இந்த பரிசோதனைக்கு நம்ம வந்து நாடி துடிப்பை ஏற்றி விடணும். இதை எப்படி ஏற்றி விடலாம்? ஒரு சின்ன exercise. ரெண்டு படி ஏறுங்க, ரெண்டு படி இறங்குங்க. இப்படி திரும்ப திரும்ப பண்ணுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அறுபது செகண்டுக்கு ரெண்டு படி ஏறி ரெண்டு படி இறங்குங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் இந்த நாடியை செக் பண்ணீங்கன்னா இது வந்து ஒரு ஆறு செகண்டுக்கு பன்னெண்டு, பதினாலு, சில சமயம் பதினெட்டு கூட அடிக்கும். நல்லா மேலே ஏறி இருக்கும். அடுத்தது வந்து இதை வந்து இறக்கணும். இதை எப்படி இறக்கலாம்? நம்ம வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு சேர்ல உட்காரலாம். அறுபது செகண்டுக்கு நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. சேர்ல ஃபுல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இப்போ நாடியை பாருங்க. அறுபது செகண்ட் முடிஞ்ச உடனே நாடியை பாருங்க. இது வந்து பத்தோ அது கீழே வந்திருக்கணும். ஒரு செக் ஆறு செகண்டுக்கு பத்தோ அது கீழே வந்திருக்கணும். அப்படி வந்துருச்சுன்னா நம்ம வந்து உடல் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. இது மேலேயே பத்துக்கு மேலேயே, அதாவது ஒரு நிமிஷத்துக்கு நூறுக்கு மேலேயே நூத்தி இருபது, நூத்தி நாற்பதுன்னு அடிச்சிட்டு இருந்ததுன்னா நம்ம உடல் ஆரோக்கியம் fitness இல்லை, பத்தாது. இன்னும் கொஞ்சம் உடல் உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு fitness ஏற்றணும். இந்த பரிசோதனை வந்து பிளட் ப்ரெஷரோ இல்லை ஹார்ட் அட்டாக்கோ இல்லை ஸ்ட்ரோக்கோ இதெல்லாம் வந்து சொல்லாது. இது வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு மட்டும்தான். மிச்சத்துக்கு நீங்கள் மருத்துவரை பாருங்க, ஆஸ்பத்திரிக்கு போங்க. நம்ம ஃபிசிக்கல் ஃபிட்னஸை அப்பப்போ அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உடம்பு நல்லா இருக்கா இல்லையாங்கிறது நம்மளுக்கே தெரியும். இது ஒரு இதுக்கான ஒரு எளிய முறை. இன்னைக்கு நம்ம ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்னா என்ன, அதை எப்படி சுலபமாக கணிக்கலாங்கிறத ரெண்டையும் பார்த்தோம். இப்போ உங்கள் ஃபிசிக்கல் ஃபிட்னஸை செக் பண்ணீங்களா? நீங்கள் Fit-ஆக இருக்கீங்களா? எத்தனை முறை துடிக்குது? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இதை வந்து என்ன பயிற்சி பண்ண போகிறீங்க? இதெல்லாம் பற்றி நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க. அடுத்த வாரம் ஒரு exercise சொல்லித்தர்றேன். அந்த எக்ஸசைஸில் உங்கள் ஃபிசிக்கல் ஃபிட்னஸை வேகமாக இம்ப்ரூவ் பண்ணலாம். அடுத்த வாரம் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். வணக்கம்.
poongaatru நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி.